Puducherry Villupuram தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் தலைமை காவலர் உட்பட நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் படுகாயமடைந்த மூன்று பேர் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுவையிலிருந்து விழுப்புரம் செல்லும் மதகடிப்பட்டு பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் உள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்த காரில் ஓட்டுநர் சந்திரன், விழுப்புரம் மேற்கு காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து கொண்டிருந்த பிரபாகரன் மற்றும் அவரது மனைவி ஏஞ்சல், உறவினரின் பிள்ளைகள் சுசிலா, பிரசன்னா, சைசன், பிரீசி ஆகிய ஐந்து பேர் பயணம் மேற்கொண்டுள்ளனர். இதேபோல் புதுவையிலிருந்து விழுப்புரம் நோக்கி சென்று கொண்டிருந்த மற்றொரு காரில் புதுச்சேரி லிங்காரெட்டிபாளையம் பகுதியைச் சேர்ந்த கதிரவன் என்பவர் ஓட்டுநர் முனியன் என்பவருடன் பயணம் மேற்கொண்டுள்ளார். அதிகாலை வேளையில் மதகடிப்பட்டு மேம்பாலத்தில் இரு கார்களும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட பயங்கர விபத்தில் இரு கார்களின் முன்பக்கம் அமர்ந்திருந்த நான்கு பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் தலைமை காவலர் பிரபாகரனின் மனைவி ஏஞ்சல் மற்றும் உறவினர் பிள்ளைகள் ஆகிய மூன்று பேருக்கும் காயம் ஏற்பட்டது. உடனடியாக காயமடைந்த மூன்று நபர்களையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் விழுப்புரத்தில் உள்ள முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேபோல் உயிரிழந்த தலைமை காவலர் பிரபாகரன் மற்றும் ஓட்டுநர் சந்திரன் உள்ளிட்டோரின் உடல்கள் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையிலும், மற்றொரு காரில் பயணம் செய்து உயிரிழந்த கதிரவன் மற்றும் முனியன் ஆகியோரது உடல்கள் புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சாலை விபத்து தொடர்பாக வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.